தலைவர் விஜயிடம் இருந்து தமிழ்நாடு இஸ்லாமியர்கள் தள்ளியிருக்க வேண்டும் என்று அகில இந்திய முஸ்லிம் ஜமாத் தலைவர் சஹாபுதீன் ராஸ்வி அறிவித்ததற்கு இந்திய தேசிய லீக்கின் மாநில தலைமையும் கண்டனம் தெரிவித்துள்ளது. முன்னதாக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு எதிராக பேசியிருந்த அகில இந்திய முஸ்லிம் ஜமாத் தலைவர் சஹாபுதீன் ராஸ்வி திரைத்துறை பயணத்தில் தனது படங்களில் இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரித்தவர் விஜய். இதனால் அவரோடு இஸ்லாமியர்கள் தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டாம், விஜயை எந்த நிகழ்ச்சிக்கும் அழைக்க வேண்டாம், குடிகாரர்கள் சூதாட்டக்காரர்களை இஃப்தார் விருந்துக்கு அழைத்து வந்து அதனை அவமதித்து பாவம் செய்துவிட்டார் என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். அவரது கருத்து பரபரப்பை கிளப்பிய ஊடகங்களில் பரபரப்பு செய்திகள் பரவன. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவரான ஷஹாபுதீன் ரஸ்வி தமிழக மக்களுக்கோ இங்குள்ள முஸ்லிம்களுக்கோ பரிச்சயமற்றவர். பாஜகவின் சிறுபான்மை விரோத கொள்கைகளையும் வகுப்பு சட்டம் உள்ளிட்ட நடவடிக்கைகளையும் ஆதரிப்பவர். ஆர் எஸ் எஸ் அகண்ட பாரத கருத்தியலை வலியுறுத்துபவர். இவருக்கு தமிழக முஸ்லிம்களுக்கு அறிவுரை வழங்க எவ்வித உரிமையோ தகுதியோ இல்லை. தவெக தலைவர் விஜயை மட்டுமல்ல, யாரை அழைப்பது என்பதை தமிழக முஸ்லிம்கள் தீர்மானிப்பார்கள். மார்க்க அறிஞர் என்ற பெயரில் பாஜகவின் கருவியாக செயல்படும் இவரது கருத்துகளுக்கு தமிழக ஊடகங்கள் முக்கியத்துவம் அளிக்க தேவையில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அதோடு இந்திய தேசிய லீக்கின் மாநில தலைவர் முனிருத்தீன் ஷெரீப் வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கையில் தமிழக இஸ்லாமியர்கள் குறித்து அவதூறு கருத்தை சஹாபுதீன் ரஷ்வி திரும்ப பெற வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். அவரது அறிக்கையில் உத்தரப்பிரதேச சட்டமன்ற தேர்தலின் போது பாஜகவிற்கு ஆதரவாக சமாஜ்வாதி கட்சிக்கு எதிராக தேர்தல் பிரச்சாரம் செய்தவர்தான் சஹாபுதீன் ரஸ்வி. பாஜகவின் ஜால்ராவாக இஸ்லாமியர்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தும் வகையில் சஹாபுதீன் செயல்பட்டு வருபவர். அகண்ட பாரதத்தை உருவாக்க வேண்டும் என பாஜகவிற்கு பிரச்சாரம் செய்த நபர்தான் இவர். அது மட்டுமின்றி இஸ்லாமியர்களுக்கு எதிராக மக்கள் விரோத பாஜக அரசு கொண்டு வந்த சி ஏ ஏ சட்டத்தை ஆதரித்த இஸ்லாமிய துரோகிதான் சஹாபுதீன் ரஸ்வி. தற்போது வக்ஃப் திருத்த மசோதாவை கொண்டு வந்து இஸ்லாமிய சொத்துக்களை அபகரிக்க துடிக்கும் பாஜகவிற்கு துணை போகும் இந்த துரோகி சஹாபுதீன். அகில இந்திய முஸ்லிம் ஜமாத் தேசிய தலைவர் என கூறிக்கொள்ளும் சஹாபுதீன் ராஷ்வி இந்தியாவில் எந்த மாநில மசூதி ஜமாத் உறுப்பினராக இல்லை. சஹாபுதீன் என்ற தனிநபர் அகில இந்திய முஸ்லிம் ஜமாத் என்ற பெயரை தவறாக பயன்படுத்தி பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுபவர். இப்படிப்பட்ட நபர் தமிழக வெற்றிக் கழகம் நடத்திய இஃப்தார் நிகழ்ச்சியில் குடிகார இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டதாக சஹாபுதீன் ரஷ்வி கூறியுள்ளார். தமிழக இஸ்லாமியர்கள் குறித்து அவதூறாக பேசிய சஹாபுதீன் ரஷ்வியை இந்திய தேசிய லீக் வன்மையாக கண்டிக்கிறது. தனது சுயநலத்திற்காகவும் சிலரின் தூண்டுதலின் பெயரால் சஹாபுதீன் ரஷ்வி தமிழக இஸ்லாமியர்கள் குறித்து பேசிய கருத்தை திரும்ப பெற வேண்டும் என இந்திய தேசிய லீக் சார்பில் வலியுறுத்துகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார்.